சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இன்று எதை பற்றி பேச வந்திருக்கின்றேன் தெரியுமா? வாழ்க்கையில் அனைவருக்கும் நாம் ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்திருந்தால் அதற்கு ஏர்மாறாகத்தான் நடந்தாகும். இதை பற்றித்தான் இன்று நான் பேச வந்திருக்கின்றேன் குழந்தையே. அதை யாரை பற்றி சொல்கிறேன் என்பதை நீ பொறுத்திருந்து கேள். வாழ்க்கையில் நினைத்தது நினைத்தபடி நினைத்த நேரத்தில் நடந்தால் பிறகு அந்த அதனுடைய அருமை யாருக்கும் தெரியாமல் வாழ்க்கையே ஒரு வெறுப்பாகிவிடும். அதில் சுவாரஸ்யம் எதுவும் இருக்காது. அப்படி இருக்கும்போது எது எப்போது நடக்கும், இந்த நேரத்தில் என்ன நடக்கும், அடுத்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று எதிர்பார்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக அடுத்ததை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். நீ நினைத்தது நடக்காது என்று நான் யாரை பார்த்து சொன்னேன் என்று உனக்கு குழப்பமாக இருக்கிறது அல்லவா? உனக்கு நேர் எதிராக நின்று எனக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று எதிர்மறையான எண்ணத்தோடு உனக்கு செய்து கொண்டிருக்கும் மனிதர்களை பார்த்துதான் இது உன்னால் நடக்காது, நீ நினைத்தபடி எதுவும் நடக்க விடமாட்டேன் என்று நான் கூறுகிறேன். நல்லது நினைத்தாலே அது நடக்க நேரம் காலம் எடுக்கும் போது, கெட்டது நினைத்தால் உடனே நடந்துவிட நீ என் சாதாரண குழந்தையா? நீ என் செல்ல குழந்தையாச்சு. அப்படி இருக்கும்போது அவர்கள் நினைப்பது உன்னை நெருங்கி விடுமா? இல்லை நான் தான் விடுவேனா? இனி யாராலும் எங்கு தீங்கும் உனக்கு நடக்காது என்று உனக்கு நான் வாக்காக கொடுக்கின்றேன். அவர்கள் எண்ணம் இனிமேல் என்னிடம் பலிக்காது. இதற்காகத்தான் அவர்களை பார்த்து நான் சொன்னேன், நீ நினைத்தது எதுவும் இங்கு நடக்காது என்று. என் குழந்தை, உன்னோடு நான் இருப்பதை அறியாமல் உனக்கு தீங்கு நினைக்க நினைக்கின்றார்கள். இது இனிமேல் நடக்காது என்று நான் கூறிவிட்டேன் குழந்தையே. நீ எதற்காகவும் கலங்காமல் பயப்படாமல் தைரியத்தோடு இரு. உன் வாழ்க்கையில் என்றும் எப்போதும் நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் இருப்பேன். உன் அனைத்து நல்லதிற்கும் நானே காரணமாக இருப்பேன். அவர்கள் வாயடைத்து போகும் அளவு என்ன செய்தாலும் இவர்களுக்கு பலிப்பதில்லையே என்று அவர்கள் வியந்து போகும் அளவு உன் வாழ்க்கையில் நான் அதிசயங்களை நிரப்பப் போகின்றேன். எதற்கும் கலங்காமல் தைரியத்தோடு இரு. ஏனென்றால் உன் சாயப்பா நான் உனக்கு வழி நடத்தி செல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கின்றாய்? எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிந்து விடும். உனக்கானவற்றை உன்னை தேடி வரும்பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே.
முடிவில் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இனி எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றை எல்லாம் உன்னுக்கு உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.